எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக எல்லாத்துக்குமே நியூ இயர் அன்னைக்கு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப நாள் பிளான் பண்ணி அண்ணன் வந்து ரஞ்சித் அண்ணன் வந்து நீலம் பண்பாட்டு மையத்தின் சார்பாக வந்து வானம் கலை திருவிழா, இன்னைக்கு இருக்கிற ச- சமூகத்தில் இருக்கிற நிறைய குழப்பங்களுக்கு கலையின் வழியாக தான் நிறைய மக்கள்கிட்ட ஈஸியாக பேச முடியும் அப்படிங்கிற எமோஷனலை புரிஞ்சுக்கிட்டு, அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு, ஆஹ், கலை இலக்கியத்தின் வழியாக என்னென்ன செயல்பாடுகள்லாம் மனசு விட்டு பேச முடியுமோ அப்படிங்கிற ஒருங்கிணைக்கணும். அதுவும் இன்னும் சொல்லப்போனால் இளைஞர்கள்ட்ட போய் மிகச்சிறப்பான விஷயங்களை போய் சேர்க்கணும், சமூக நீதியை கொண்டு போய் சேர்க்கணும், சமூக நீதிக்கான டிஸ்கஷனை கிரியேட் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக அது கலை தான் பெரிய ஆயுதமாக இருக்கும். அதை அதை கரெக்டாக உணர்ந்து இந்த மூன்று நாள் இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்னில் நீலம் பண்பாட்டு மையம் ஒருங்கிணைக்கும் இந்த வானம் கலை திருவிழா நிச்சயமாக வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக வந்து சென்னைக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே இருக்கும்னு நம்புவேன். ஏன்னா ஒரு க வருடத்தின் கடைசி மூன்று நாட்களை எது குறித்து பேசுவது, எது குறித்து சிந்திப்பது, எப்படியான கொண்டாட்டத்தில் வந்து கலந்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு பெரிய, இவ்வளோ நாள் நாம் வந்து என்னென்னமோ கொண்டாட்டம்னா என்னமோ நினச்சிட்டு இருந்தோம். நமக்குள்ளே இருக்கிற நம் வாழ்வு குறித்து, நம்மளோட அரசியல் குறித்து, நம்மளோட கனவுகள் குறித்து உரையாட உரையாடுவதற்கான ஒரு மேடையை, ஒரு விழாவை, ஒரு தினங்களை ஏற்பாடு செய்த நீலம் பண்பாட்டு மையத்திற்கு நன்றி. எல்லாரும் குடும்பத்தோட இந்த மூன்று நாள் கலந்துக்கிட்டீங்கன்னா மிக இன்னும் இது மிகச்சிறப்பான இடத்துக்கு போய் சேரும். அடுத்தடுத்து வரும் காலங்களில் இது மிகப்பெரிய விஷயமாகவும், மிகப்பெரிய, இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய பண்பாட்டு நிகழ்வாகவும் மாறும். அதனால் நீலம் பண்பாட்டு மையத்துக்கும் கேஸ்லெஸ் கலெக்டிவ்க்கு, அப்புறம் ரஞ்சித் அண்ணாவுக்கு, வந்திருக்க மீடியா எல்லாத்துக்குமே நன்றி. எல்லாரும் குடும்பத்தோட வாங்க. Thank you.